Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சாஃப்டான டேஸ்டியான kozhukattai தாங்க. இதை வந்து இப்போ தான் சாப்பிடணும் அப்போ தான் சாப்பிடணும் கிடையாது. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்காக செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை செய்யறதுக்காக நான் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. நீங்கள் வீட்டில் செஞ்சதாக இருந்தாலும் ஓகே, இல்லை கடையில் வாங்கின அரிசி மாவாக இருந்தாலும் ஓகே. வீட்டில் செய்கிறது அப்படின்னா பச்சரிசியை யூஸ் பண்ணி அரிசி மாவு செஞ்சு வைங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போது அந்த அரிசி மாவு கூட கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துட்டு அரிசி மாவையும் உப்பையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. அது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆன பிற்பாடு இதில் நல்லா சூடாக இருக்கக்கூடிய தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தண்ணி சூடாக இருக்கிறதுனால கைகளால் பிசைய முடியாது. அதனால நீங்கள் கரண்டி வச்சு ஃபஸ்ட்டு இல்லை ஒரு விஸ்கு வச்சுட்டு மாவை தண்ணி கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடு வந்த பிற்பாடு நம்ம கைகளால் அதை கலக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சூடாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தண்ணி நல்லா சூடாக இருந்தால் தான் நம்மளுக்கு kozhukattai நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. அதனால் பச்சை தண்ணி கிடையாது, சூடான தண்ணி தான் சேர்த்து நம்ம இதை பிசைகிறோம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு பிசைஞ்சு எடுத்துடலாம். நீங்கள் இந்த மாதிரி கைகளால் பிசையும் போதே உங்களுக்கு தெரியுங்க மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதை நல்லா பிசைஞ்ச பிற்பாடு இதை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் அப்படியே நம்ம வச்சிடலாம். மாவு நம்மளுக்கு இன்னுமே நல்லா சாஃப்டாகி கிடைக்குங்க. பாருங்க, இதை ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம்க்கு அப்புறம் எடுத்து செய்ய போகிறேன். இப்போ அதுக்குள்ளே உள்ள ஃபில்லிங்க்கான பூர்ணத்தை ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு குண்டு வெல்லம் இருக்கு இல்லைங்களா, அதை பொடிச்சு சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி அதிகமாக சேர்த்திங்கன்னா அது கரைஞ்சி உங்களுக்கு வடிச்சிட்டு திரும்பவும் கெட்டிப்படுறதுக்கு லேட் ஆகும். அதனால ஒரு அரை கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். வெல்லம் ஓரளவு கரைஞ்சி வரும்போது இது கூட இன்னொரு அரை கப் அளவுக்கு நான் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா எல்லாமே குண்டு வெல்லம், அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை ஃபுல்லாகவே எடுத்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு வெல்லமும் அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் எடுத்திருக்கேங்க. இது நல்லா கரைஞ்சி வரும்போது இதில் இருக்கிற கல் மண் தூசி எல்லாத்தையும் வடிகட்டி எடுக்கணுங்க. பாருங்கள், இதெல்லாம் கம்ப்ளீட்டாக கரைஞ்சிருச்சு. இப்போ இதை வடிகட்டி எடுத்து வச்சிடலாம், பாகுபதம் பார்க்க தேவையில்லை. இப்போது திரும்பவும் அதே பேன் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் போல் நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கிக்கிறேங்க. அது கொஞ்சம் வதங்கின பிற்பாடு அதுக்குள்ளே நம்ம ரெடியாக வச்சுருக்கோம் இல்லைங்களா வெள்ளை கரைசல் அடிச்செடுத்து அதை வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கூடவே வாசனைக்காக கொஞ்சம் போல் ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. பூர்ணம் வந்து நல்லா திக்காகி திரண்டு வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி நுரைச்சி திரண்டு வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆற ஆற பூர்ணம் கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருங்க. இப்போ நம்மளோட மாவு நல்லா சாஃப்டாக ரெடியாக இருக்குது. இதுலேருந்து கொஞ்சம் போல் மாவு எடுத்து நம்ம கைகளால் இந்த மாதிரி அழுத்திட்டு அதுக்குள்ளே பூர்ணத்தோட ஃபில்லிங்கை வச்சிடலாங்க. நீங்கள் அச்சு வச்சுருந்தீங்கன்னா அதுக்குள்ளே கூட நீங்கள் இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்கிற வெள்ளை மாவு வச்சு அச்சு எடுத்துட்டு அதுக்குள்ளே பூர்ணத்தோட ஃபில்லிங் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வேக வைக்கலாம். பாருங்கள், திரும்பவும் நான் மேலே கொஞ்சம் மாவு வச்சு இந்த பூர்ணம் தெரியாத அளவுக்கு க்ளோஸ் பண்ணி ஃப்ளாட் பண்ணிட்டேன்.
குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இதை வந்து நம்ம ஃபெஸ்டிவல் டைமில் தான் செய்யணும், ஃபங்க்ஷன் டைமில் தான் செய்யணும்னு இல்லாமல் ஈவினிங் ஸ்நாக்காக செஞ்சு கொடுத்து பாருங்களேன், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நம்ம நார்மலாக இட்லி வேக வைக்கிற மாதிரியே தாங்க. நான் இட்லி பாத்திரத்தில் ரெடி பண்ணி வச்சுருக்கிற எல்லா கொழுக்கட்டைகளும் அடுக்கி வச்சுட்டு மேலே க்ளோஸ் பண்ணி மூடி வச்சு ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வேக விட்டு எடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான kozhukattai ரெடிங்க. அருமையாக இருக்குங்க. குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உள்ளே வைக்கிற பூர்ணத்தை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் நட்ஸ் கூட கொஞ்சம் சேர்த்துட்டு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே அருமையான ஈவினிங் ஸ்நாக்காக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் kozhukattai உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.